Friends, welcome to Yashikar. நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூலயமா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நம்மளோட குமரன் தங்கராஜன் மறுபடியும் சேம் ப்ரொடக்ஷன், அதாவது வீனஸோட ப்ரொடக்ஷன்லேயே ஒரு மூவி பண்ணுறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி ரீசெண்டாக அவங்களோட வீனஸோட அவங்களோட ப்ரொடக்ஷன் கம் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அஃபிஷியலான போஸ்ட். இப்போ ஒரு அடி ஒரு சில அடிஷ்னலான விஷயங்கள் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளோட ஸ்ரீனிவாசன் சார் இருக்கார் இல்லையா, அதாவது மேனேஜர் நினைக்கிறேன், அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பதிவு வந்து ஷேர் பண்ணியிருந்தார் ரீசெண்டாக ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி. எத்திசை அதோட தயாரிப்பாளர் தான் இதையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, குமரன் தங்கராஜன் வதந்தி வெப்சீரிஸ் மூலயமா ரொம்பவே ஃபேமஸான ஒரு பர்சன், இவர் வந்து நடிக்கிறாரு. இவரோட லிவிங்ஸ்டன் அந் அவருமே அந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காராம். பாலசரவணன், வினோத் சாகர் இவங்கெல்லாமும் இந்த படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு அச்சுராஜா மணி இசையமைக்கிறாங்களாம். ஜெகதீஷ் வந்து ஒளிப்பதிவு, வாசு அப்படிங்கிறவர் கலை இயக்கத்தை வந்து கையாளுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, ஆறிலிருந்து அறுபது வயசு இருக்கிற எல்லா தரப்பு மக்களும் இந்த படத்தை பார்த்து ரசித்து மகிழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பரபரப்பாக இந்த படம் வந்து உருவாயிட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆறுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக காமெடி கலந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹீரோயின் பற்றின இன்ஃபர்மேஷன் இல்லை, தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் யாருன்ட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.